உயிர் எழுத்துக்கள். அ அம்மா, அ அப்பளம், அ அல்லி, அ அன்னம், அ ஆ ஆடு, ஆ ஆலமரம், ஆ ஆப்பம், ஆ ஆறு, ஆ இ இலை, இ இட்டலி, இ இஞ்சி, இ இளநீர், இ ஈ ஈட்டி, ஈ ஈ ஈ ஈச்சமரம், ஈ ஈசல், ஈ உ உப்பு, உ உழவர், உ உண்டியல், உ உருளைக்கிழங்கு, உ ஊ ஊதல், ஊ ஊஞ்சல், ஊ ஊசி, ஊ ஊறுகாய், ஊ எ எறும்பு, எ எள்ளுருண்டை, எ எலுமிச்சை, எ எலும்பு, எ ஏ ஏணி. ஏ ஏழு. ஏ ஏலக்காய். ஏ ஏர். ஏ ஐ ஐ ஐ ஐவர். ஐ ஐந்து. ஐ ஐம்பது. ஐ ஓ ஒட்டகம். ஓ ஒன்று. ஓ ஒலிபெருக்கி. ஓ ஒலிப்பான். ஓ ஓ ஓணான். ஓ ஓநாய். ஓ ஓடம். ஓ ஓலை. ஓ ஔ ஔவை. ஔ ஔடதம். ஔ ஆய்த எழுத்து. அக் எஃகுவாள். அக். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஆயுத எழுத்து ஒன்று. அக்.